Welcome to my channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சிறுதானியத்தை வச்சு இன்றைக்கி இட்லி மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் நீங்கள் எந்த சிறுதானியம் வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் நான் நாலு டம்ளர் சிறுதானியம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டம்ளர் வரகு, ஒரு டம்ளர் தினை, ஒரு டம்ளர் குதிரைவாலி, ஒரு டம்ளர் சாமை. இந்த நாலு மில்லட்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதில் எந்த மில்லட்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டம்ளர் இட்லி அரிசி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறேன். மொத்தம் அஞ்சு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே கால் டம்ளர் உளுந்து ஆட் பண்ணுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கழுவி எடுத்துட்டு சிறுதானிய அரிசியை மட்டும் அஞ்சு மணி நேரம் ஊற வைங்க. உளுந்தை மூணு மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்ச அரிசியையும் உளுந்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு எட்டு மணி நேரம் புளிக்க விடுங்க. இட்லியும் தோசையும் ஊற்றி பார்க்கலாம். இதில் இட்லியும் தோசையும் நல்லா சாஃப்டாகவே வந்திருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.